எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi 11ஆம் நாள், Thirupavai pasuram 11. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் நடந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோ தொகுப்பு தான் இது. இந்த வீடியோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட காலையில் மணி 4:45 இருக்கும். இன்றைக்கி அந்த பாசுரத்தை நான் எப்படி காட்சிப்படுத்தியிருக்கேனோ அந்த பாசுர விளக்கத்தோடு சேர்ந்தே நாம் இப்போது பார்க்கலாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறலழியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டினி எற்றுக் குரங்கும் பொருளேலோ ரெம்பாவாய். ஆண்டாளுக்கு பசுக்கள் மீது மிகுந்த பிரியம். ஆப்வியஸ்லி கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியம் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கிய காரணம். ஆயர் குலத்தில் இருக்கிறதுனால ஆயர்பாடி முழுக்க இருந்த பசுக்கள் எல்லா பசுக்களும் அப்படி நிறைய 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 பால் கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அத்தனை பசுக்களையும் ஒரே நேரத்தில் கறக்கிற தன்மை அங்கே இருந்த ஆயர் குலத்து மக்களுக்கு இருந்தது. ஆனால் அவங்க அப்படி அந்த வேலையாக இருந்தால் கூட கற்றுக்கறவை கணங்களை பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். கிருஷ்ணருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா, அதாவது கம்சன் மூலியமாக ஏதாவது ஒரு தீங்கு வரப்போகுது அப்படின்னா அப்படியே அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு ஓட்டமாக ஓடி வந்து நிற்பாங்களாம் அந்த ஆயர்குல மக்கள். குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. இந்த தோழி யாரு? கோவலர்த்தம் பொற்கொடி. உன் தந்தை எந்த குற்றமும் செய்யாதவர், ரொம்ப ஒரு பர்ஃபெக்ட் மேன், அப்படி இருக்கிற அவருடைய மகளான நீயே அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொற்கொடி அப்படிங்கும்போது கொடி அப்படிங்கிறது நம்ம சார்ந்து வாழும் இல்லையா? கிருஷ்ணரை சார்ந்து தான் நம்மளுடைய முழு வாழ்க்கையும் நம்மளுடைய சரணாகதியே கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத குறிப்பிடுற ஒரு சுவாபதேச அர்த்தமாகவும் நாம் இங்கே எடுத்துக்கலாம். புற்றர வல்குல் புனமயிலே போதராய். அதாவது இங்கே மயில் பாம்பு ரெண்டையும் குறிப்பிட்டிருக்காங்க. மயில் அப்படிங்கிறது ஒரு அழகான பறவை, பாம்பு அப்படிங்கிறது தீய குணம் உள்ளது. அதனால் நற்குணம் தீய குணம் அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டையும் குறிப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. பாம்பு எப்படி அதனுடைய புற்றுக்குள்ளே போகும்னா ரொம்ப குனிஞ்சு அடக்கமாக உள்ளே போகுமா. அதே இது வெளியே வரும்போது தான் விஸ்வரூபமாக வரும். அதே மாதிரி மயில் எப்படி தோகை விரித்து நீ மயில் போல் நீ ஆடணும் இல்லையா, கிருஷ்ணரோட சேர்ந்து நீ சேர்ந்து ஆடி அந்த இன்பத்தை நாம் அடையணும் இல்லையா, எழுந்து வா அப்படின்னு சொல்லி தோழியை எழுப்புறா.
உன்னை எழுப்புறதுக்கு சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. கிருஷ்ணரை போய் நாம் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக எல்லா தோழிகளும் நின் முற்றம், உன் வீட்டுக்கு நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம், வா எழுந்து வா, நாம் போய் கிருஷ்ணரை பார்க்கலாம் அப்படின்னு தோழியை கூப்பிடுறான். சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டினி, இப்படியெல்லாம் நாங்கள் இவ்வளோ பேர் வந்து கூப்பிடுறோமே, கூப்பிட்டும் நீ செல்வந்தரோட பெண்டாட்டி மனைவி மாதிரி ஓவராக பந்தா பண்ணுற, ரொம்ப சீன் போடுற, நீ எந்திரிக்க மாட்டேங்கிறியே ஏன் அப்படின்னு செல்லமாக தோழியை கோவிச்சுக்கிறா. எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய், இவ்வளோ சொல்லியும் நீ ஏன் இன்னும் தூங்குற, எழுந்து வா, கிருஷ்ணா அனுபவத்துக்கு போகலாம் அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறான். இந்த பாசுரத்தில் எந்த ஆழ்வாரை ஆண்டாள் எழுப்புறா அப்படின்னா, சுற்றத்து தோழிமார் எல்லோரும் நின் முற்றம் புகுந்து அப்படின்ற வரியை நம்மாழ்வாரை குறிப்பிடுது. நம்மாழ்வார் ஒரு புளிய மரத்தடியில் மட்டும்தான் வாழ்க்கை பூரா இருந்தாராம். அவர் எந்த ஒரு திவ்ய தேசத்துக்கோ எந்த ஒரு கஷேத்திரத்துக்கோ அவர் எங்கேயுமே போகலை. ஆனால் அத்தனை திவ்ய தேச பெருமாளும் அவருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அதனால் அவர் நிறைய பாசுரங்களும் 4000 திவ்ய பிரபந்தத்தில் எழுதியிருக்காரு. அதனால் இங்கே எழுப்பப்படுற ஆழ்வார் நம் ஆழ்வார் அப்படின்னு இங்கே அர்த்தமாகுது. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எப்படி கோவில் அப்படின்னா ஸ்ரீரங்கமும், மலை அப்படின்னா திருமலையும், அதே மாதிரி ஆழ்வார் அப்படின்னா அது நம்ம ஆழ்வாரை தான் குறிப்பிடுது. இன்றைய திவ்ய தேசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முகில்வண்ணன் அப்படிங்கிற வார்த்தையை தான் இன்னைக்கு ஆண்டாள் திவ்ய தேசத்துக்காக எடுத்திருக்காங்க. திருமோகூர் காளமேக பெருமாள் அவர்தான் இன்னைக்கு திவ்ய தேசத்துக்கான பெருமாள். காளமேகம் அன்றி மற்றொன்றும் இளம் கதியே அப்படின்னு நம்மாழ்வார் அவருடைய திருவாய்மொழியில குறிப்பிட்டிருக்காரு. கிருஷ்ணருடைய கரிய நிறமான கண்ணன் அப்படின்னு முகில் வண்ணன் அப்படிங்கிற வார்த்தை இதனோட பொருந்துறதுனால இன்றைய திவ்ய தேசம் திருமோகூர் காளமேக பெருமாள் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி காட்சிப்படுத்தி இருக்கிறதுல மயில் வச்சுருக்கேன். குட்டியாக ஒரு பாம்பு புற்றும் அங்கே இருக்குது. வழக்கம் போல் கிளி ரூபத்தில் ஆண்டாள் கோலத்துலேயும் இருக்காங்க. கோலத்தோட கிளிப்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது. முகில் வண்ணன் அப்படிங்கிறதுனால அழகான கிருஷ்ணர் ராதைக்கு இன்றைக்கி துளசி மாலை அணிவிச்சு பூஜை செஞ்சுருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள். சுற்றிலும் படி விளக்கு, கருடாழ்வார் மற்றும் துளசி தீபம், இன்னும் ஆண்டாளுக்கான விளக்கு, பூ அலங்காரங்கள் எல்லாமே நிறைவாக செய்யப்பட்டிருக்கு. அது எல்லாமே உங்களுடைய காட்சிக்காக நான் வச்சுருக்கேன்.
எல்லோரும் எல்லா அருளும் பெற்று உங்களுடைய அனைத்து தேவைகளும் உங்களுடைய ஆசைப்படி எல்லாமே நடக்கணும்னு நான் கிருஷ்ண பரமாத்மா மற்றும் ஆண்டாளை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். எனது அன்னை மீனாட்சி உங்களுக்கு எல்லா அருளையும் புரியணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ கோலத்தோட வியூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சுற்றிலும் உங்களுக்கு சுற்றத்து தோழிமார் எல்லோரும் அப்படிங்கிறதுக்காக சுற்றிலும் தாமரை பூக்கள் நான் வரைஞ்சிருக்கேன். புற்றரவன் அப்படிங்கிறதுனால புற்று, அதிலிருந்து ஒரு பாம்பு வர மாதிரி, புனமயிலே அப்படிங்கிறதுக்காக ஒரு மயில், பெருமாள் நாமம், பெருமாள் சங்கு சக்கரத்தோடு இருக்கார். கோவில் அப்படிங்கிறது தெரிகிறதுக்காக ஒரு கோவிலுடைய பேக்ரவுண்ட், இதையும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Thank you so much for வாட்சிங். பாய்.